ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சிருக்கோம். இன்றைய தினம் இருநூற்றி ஐம்பத்தி நான்காவது நாமாவளியாக ஓம் கிருணாவதே நமாஹ. முருகப்பெருமான தயை உள்ளவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. கிருணா அப்படின்னா கருணை, தயை, அதாவது தன் நிலையை மறைக்கிற உணர்ச்சி, இதுக்கெல்லாம் கிருணான்னு பேர். அப்போ இறைவன் எப்படி இருக்கார்னா தயையோடு இருக்கார், எல்லா உயிர்களிடத்திலும் இரக்கத்தோடு இருக்கார், எல்லா உயிர்களுக்கும் பொதுவாக இருக்கார் அப்படின்னு அர்த்தங்களை கொடுக்கக்கூடியது. ஏன்னா இறைவன் தாயும் ஆனார், தாயும் ஆனார்னும் பொழுது அவர் தந்தையாகவும் அவரே இருக்கார்னு அர்த்தம். தந்தைனா தோற்றத்துக்கு ஆதார சக்தி, தாய் அப்படின்றது காக்கும் சக்தி. அப்போ அந்த கா தாய் அப்படின்னும் போதே அந்த தயையினுடைய ஆற்றல் வெளிப்படும் எல்லா உயிர்களிடத்திலும். அதனால்தான் அசுரர்களுக்கே அனுகிரகம் பண்ணார் அப்படின்னா முருகனுடைய அந்த கருணை எப்பேற்பட்டது. இன்று போய் நாளை வா அப்படின்றார் சூரபத்மனை. அப்போ அந்த தயை, அந்த இறைவன் எல்லா உயிர்களிடத்திலும் அந்த தயை வடிவமாகவே இருக்கார். அந்த அப்போ அந்த ஜீவனுக்குள்ள அந்த தயை வந்துடுத்து அப்படின்னாலே அந்த ஜீவன் சிவனாகக்கூடிய தகுதி அடையுது அப்படின்னு அர்த்தம். அதனால தான் வள்ளுவ பெருந்தகை சொல்லும்போது பிரிதன்றன் ஊன் உண்பான் எங்கனம் ஆளும் அருள் அப்படின்னு கேட்பார். உன்னுடைய சரீரத்தை அருள் ஆளணும் அப்படின்னா பிரிதொன்றன் ஊன் உண்ணக்கூடாது அப்படின்னு அதனுடைய தத்துவார்த்தம். அப்போ உனக்கு அருள் சுரக்கணும் அப்படின்னும் பொழுது எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கும் பொழுது அருள் சுரக்கும். இந்த அருள் சக்தி தான் எல்லா உயிர்களிடத்திலும் கருணை பொழியக்கூடிய மிகப்பெரிய தத்துவம். அதனால்தான் வள்ளலார் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்றார். அப்போ உயிர்களிடத்தில் அன்பு செலுத்தக்கூடிய அந்த ஜீவ காருண்யத்தை அனுபவித்து அவர் நமக்கு சொல்லியிருக்கார். அப்போ அந்த தயை வடிவமாகவே இறைவன் இருக்கார். அப்பேற்பட்ட தயை உள்ளவராக முருகனை இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. அந்த இறை அருள் சுரக்க ஆரம்பித்துட்டா அவ தன்னுடைய நிலையை மறந்துட, அந்த உணர்ச்சிகளெல்லாம் மறந்துடுவா. அந்த சமயத்தில் அவளுக்கு அந்த அருள் வாக்கு வெளிப்படும். அப்போ அவள் சொல்லக்கூடியது நடக்கும், சத்தியமாகிடும். சத்தியம் பேசுறது ஒரு விதம், பேசும் பேச்சே சத்தியமாக்கிறது இறைவன். அப்பேற்பட்ட அந்த அருள் சக்தியை இறைவன் கொடுக்குறாராம். யாருக்கிட்ட நான் யாருக்கு அப்படின்னா அந்த தயை உடையவாளுக்கு. ஏன்னா இறைவனை எப்படி இருக்கார்? தயை உள்ளவராக இருக்கார்ன்றது தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் கிருணாவதே நமாஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமாஹ.